வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் 5 கணக்குகள் அப்படின்னு ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணி டெய்லி 5 TNPSCயில் ப்ரீவியஸாக கேட்கப்பட்ட மேக்ஸ் சம்ஸை பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? இன்றைக்கான 5 சம்ஸ்களை பார்ப்போம். இன்றைக்கி 19வது நாள். இல்லை, இன்றைக்கான 5 சம்ஸ்களை பார்க்கலாம். First sum, find out the circumference of a circle whose diameter is 21 centimetre. 21 centimetre விட்டமாக கொண்ட வட்டத்தின் சுற்றளவை காண்க. ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? வட்டத்தோட சுற்றளவு கேட்டிருக்காங்க. அப்போது circumference of a circle formula என்ன? வட்டத்தோட சுற்றளவு ஃபார்முலா 2 pi r. பாருங்கள், நமக்கு 2க்கு தெரியும், பைக்கு 22/7. ஓகேங்களா? அந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஆருக்கு நமக்கு வேல்யூ தேவை. ஓகேங்களா? ஆருக்கு பதிலாக ரேடியஸுக்கு பதிலாக டயமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? ஆரத்துக்கு பதிலாக விட்டம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம டயமீட்டரை எப்படி ரேடியஸாக மாற்றுறது? ஃபார்முலா என்ன? Radius equal to D by 2. ஆரம் ஈக்குவல் டு விட்டத்தை ரெண்டால் வகுத்தோன்னா நமக்கு ஆரம் கிடச்சிரும். இல்லை, அதன் அடிப்படையில் பார்த்தோன்னா ஆர் வேல்யூ நமக்கு என்ன கிடைக்கும்? விட்டத்தில் பாதி. அப்போது 21 டயமீட்டர் 21 டி. ஓகேங்களா? பை 2. இப்போ இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 2 இன்ட்டு பையோட வேல்யூ 22/7. ஆரோட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு நமக்கு? விட்டம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஆரமாக மாற்றுறதுக்கு டிவைடட் பை 2 போட்டோம். ஓகேங்களா? அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். சப்ஸ்டியூட் பண்ணால் ஓர் 2 2 11 2 22. ஓகேங்களா? ஓர் 7 7 3 7 21. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? 11 3 33 33 இன்ட்டு 2 33 இன்ட்டு 2 எவ்வளோ? 66. அப்போ ஆன்சர் 66 சென்டிமீட்டர். ஓகேங்களா? இந்த வட்டத்தோட சுற்றளவு என்ன? 66 சென்டிமீட்டர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். Carpenter A takes 15 minutes to fit the parts of a chair, while carpenter B takes 3 minutes more than A to do the same work. Working together, how long it will take for them to fit the parts for 22 chairs? ஒன்றும் இல்லை, தச்சர் ஏ என்பவர் ஒரு நாற்காலியின் பாகங்களை பொறுத்த எத்தனை நிமிடங்கள்? 15 நிமிடங்கள் ஆகுது. ஓகேங்களா? எடுத்துக்கொள்கிறார். அதே வேலையை தச்சர் பி ஆனவர் தச்சர் ஏ எடுத்துக்கொள்ளும் நேரத்தை விட 3 நிமிடம் கூடுதலாக எடுத்துக்கொள்கிறார். பி என்ன பண்ணுறாரு? ஏ எடுத்துக்கிறதை விட ஒரு 3 நிமிடம், ஏ 15 நிமிடம் எடுத்துக்கிறாரு, பி ஏ எடுத்துக்கிறத விட ஒரு 3 நிமிடம் கூடுதலாக எடுத்துக்கிறாரு. அப்போ 18 நிமிடம். ஓகேங்களா? இப்படி எடுத்துக்கிறாரு, செய்கிறார். 18 நிமிடத்தில் ஒரு சேர், ஓகேங்களா, ஒரு நாற்காலியை தச்சர் பி செய்கிறார். இருவரும் இணைந்து வேலையை செய்து 22 நாற்காலிகளின் பாகங்களை பொறுத்த எவ்வளவு நேரம் ஆகும்? அப்போது ஏ 15 நிமிடத்தில் செய்கிறாரு, பி 18 நிமிடத்தில் செய்கிறார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் எவ்வளோ நேரத்தில் 22 நாற்காலிகளோட பாகங்களை பொருத்த முடியும்? அதாவது 22 நாற்காலிகளை எவ்வளோ நேரத்தில் இவங்க முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஃபார்முலா என்ன இதுக்கு?
பெருசாக ஃபார்முலா எதுவும் இல்லை. ரெண்டு பேரையும் நம்ம அப்படியே கூட்ட போகிறோம். ஓகேங்களா? இந்த ஆட்கள் நாட்கள் கணக்கு இல்லை, அந்த மாதிரி கணக்கு தானே இது. ஸோ என்ன பண்ண போகிறோம், இவங்களோட ஒரு நாள் வேலையை வச்சு நம்ம கூட்ட போகிறோம். ஏவோடைய ஒரு நாள் வேலை எவ்வளோ? 1/15 நிமிடம். இல்லை, ஒரு நாளில் 15 நிமிடத்தில் அவர் வேலையை முடிக்கிறாரு. பி ஆனவர் ஒரு நாளில் 18 நிமிடத்தில் ஒரு சேரை முடிக்கிறாரு. ஓகேங்களா? 1/A 1/B. இதை படி போட்டோன்னா நம்ம என்ன வரும்? 1/15 ப்ளஸ் 1/18. ஓகேங்களா? இது ஒரு நாளில். ஓகேங்களா? ஒரு நாளில் இவங்க செய்கிற நாற்காலி 15 நிமிடத்தில், ஒரு நாளில் 15 நிமிடத்தில் இந்த நாற்காலியை ஏ செய்கிறாரு. பி ஒரு நாளில் 18 நிமிடத்தில் ஒரு நாற்காலியை செய்கிறாரு. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுத்துக்கு எல்சிஎம் எடுக்கிறாங்களா? ஏன்னா இது ரெண்டும் பேஸ் வேறு மாதிரி இருக்குது. அதனால் 15க்கும் 18க்கும் இப்போ எல்சிஎம் எடுக்க போகிறோம். எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? 15 18. மூணாவது வாய்ப்பாட்டிலே போடலாம். 5 6. ஓகேங்களா? இதுக்கு மேலே எதுவும் போட முடியாது. 3 5 15, 15 6 90 வருங்களா? அப்போ எல்சிஎம் என்ன? 90. 15 கூட எதை பெருக்குனா 90 வரும்? 2 4 6. ஓகேங்களா? 6. அப்போ 6 ப்ளஸ் 18 கூட 5 பெருக்குனாலே 90 வந்துடும். ஓகேங்களா? அப்போது 6 5 கூட்டினா 11/90. ஓகேங்களா? ஒரு நாளில் இவங்க 11/90. ஓகேங்களா? இந்த அளவில் இவங்க வந்து நாற்காலியை செய்வாங்க. கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? 22 நாற்காலிகளை செய்ய எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், ஒரு நாள் நம்ம எடுத்தது ஒரு நாள் வேலை. ஓகேங்களா? ஒரு நாளில் 11/90. ஓகேங்களா? 90ல் 11 பகுதி வேலையை இவங்க செய்வாங்க. இது என்ன பண்ணணும், அப்படியே ரிவர்ஸில் எழுதிக்கோங்க. 90/11. எத்தனை நாற்காலிகளை செய்ய சொல்லியிருக்காங்க? 22. இப்போ இதை அப்படியே போட்டு கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஒரு 11 11 2 11 22. அப்போது 90 2 ரெண்டுத்தையும் பெருக்குனா எவ்வளோ வரும்? 180 நிமிடங்கள். எவ்வளோ வரும்? 180 நிமிடங்கள். ஆப்ஷன் டி 180 நிமிடங்கள். ஓகேங்களா? ஏன் நம்ம இதை திருப்புறோன்னா, இதை மாற்றி போகிறோம்னா தலைகீழாக நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தது ஒரு நாள் வேலை. ஓகேங்களா? 1/A plus 1/B அப்படின்னு எழுதணும். ஓகேங்களா? லாஸ்ட்டில் என்னென்ன பண்ணணும்னா இதை அப்படியே திருப்பி எழுதணும். மாற்றி எழுதுனீங்கன்னா போட்டு கேன்சல் பண்ணால் ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? அப்போது 180 நிமிடங்கள். அடுத்த கேள்வி பாருங்கள். A principal becomes 10,050 at rate of 10% in 5 years. Then find the principal. ஒரு அசல் ஆண்டுக்கு 10% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் ரூபாய் 10,050 உயர்ந்தது எனில் அசலை காண்க. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? அசல் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பாருங்கள், அசல் எவ்வளோன்னு கொடுக்கல, ஆனால் மொத்த தொகையை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மொத்த தொகையை கொடுத்துட்டு அசலை கேட்டாங்கன்னா ஃபார்முலா என்னன்னா A equal to P into 1 plus NR by 100. ஓகேங்களா? அசலை கொடுத்துட்டு இந்த மாதிரி அசலை கொடுக்காம மொத்த தொகையை கொடுத்துட்டு அசலை கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏன்றது மொத்த தொகை. மொத்த தொகை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 10,050. அந்த 10,050 அதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள்.
10,050. பியோட வேல்யூ எவ்வளோ அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். பின்றது பிரின்சிபலுங்களா, அசல், அதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். 1 + n, என்னன்னா வருடங்கள், எத்தனை ஆண்டுகள்? 5 ஆண்டுகள், 10% வட்டி. ஓகேங்களா? என்னையும் ஆறையும் கூட்டினா 10 × 5 50 ஆகிடும். ஓகேங்களா? 50/100. இப்போ 10,050 ஈக்குவல் டு பி இன்ட்டு இது என்ன வரும்? 100 + 50 150/100ன்னு வரும். இதை கேன்சல் பண்ணிடலாங்களா? 50வது டேபிள் அடிச்சுன்னா இது 3, இது 2. ஓகேங்களா? இது மூணாவது வாய்ப்பாடில் இதை அடிச்சிடலாம் ஸ்ட்ரைட்டாக. இல்லை அடுத்த ஸ்டெப் கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 10,050 இருக்குது. இங்கே இருக்கிற 2 இங்கே எடுத்துகிட்டு போயிடலாம். 2 இங்கே 3 இருக்குது, இங்கே பி இருக்குது. ஓகேங்களா? பி மட்டும் இங்கே வச்சுப்போம். 3ஆல் இதை வகுத்துருவோம் 10,050. ஓகேங்களா? இப்போ இதை அடித்தோன்னா 3 3 9, பேலன்ஸ் 1, திரும்பவும் 3 3 9, 5 3 15 0. அப்போ 3,350 இன்ட்டு 2. அசல் எவ்வளோ வருது? 3,350 இன்ட்டு 2 0, 5 2 10, 0 1, 3 2 6 7, அடுத்ததாக 3 2 6. அப்போ எவ்வளோ வருது? 6,700. என்ன? 6,700 ரூபாய் அசல், வட்டி ஒரு 3,350 ரூபாய். இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டி பார்த்தோன்னா நமக்கு 10,050 கிடைக்கும். பாருங்கள், 6,700 3,350. இப்போ பாருங்கள், 0 5 7 3 10ங்களா? 0 பேலன்ஸ் 1 6 7 10, 10,050 கிடைக்குதுங்களா? அப்போது அசல் 6,700 ரூபாய், வட்டி 3,350 ரூபாய். ஆனால் கொஷினை பாருங்கள், கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? அசல் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே கொடுத்துருக்குறாங்க கீ ஆன்சர் பார்த்தோன்னா வட்டியே கொடுத்துருக்குறாங்க ஆப்ஷனில். ஓகேங்களா? பாருங்கள், கீ ஆன்சரை பாருங்கள், அவங்க கொடுத்துருக்கிறது வட்டி. ஓகேங்களா? ஆப்ஷன் தப்பாக மார்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. கொஷினில் இங்கே வட்டியே கேட்டிருக்கணும். ஆனால் அவங்க அசலுன்னு கேட்டுட்டு வட்டியோட ஆன்சரை கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? நம்ம இங்கே போட்டு பார்த்துட்டோம். அசலாக எவ்வளோ வருது? 6,700 ரூபாய் வருது. வட்டி தான் 3,350 ரூபாய் வருது. ஓகேங்களா? கொஷின் கொஞ்சம் மாறிட்டு இருக்குது அதில். அடுத்த கேள்வி, if a clock strikes once at 1 o'clock, twice at 2 o'clock and so on, how many times will it strikes in a day? ஒரு கடிகாரம் ஒரு மணிக்கு ஒரு முறை, 2 மணிக்கு 2 முறை, 3 மணிக்கு 3 முறை என்றவாறு தொடர்கிறது. சரியாக ஒவ்வொரு மணிக்கும் ஒலி எழுப்பும் எனில் ஒரு மணியில் அக்கடிகாரம் எத்தனை முறை ஒலி எழுப்பும்? ஒன்றும் இல்லை, ஒரு கடிகாரம் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு மணிக்கு, ஓகேங்களா, ஒரு மணிக்கு ஒரு டைம் வந்து பெல் அடிக்கும், 2 மணிக்கு 2 டைம் பெல் அடிக்கும், 3 மணிக்கு 3 பெல் அடிக்கும். இப்படி ஒரு நாளில் எத்தனை டைம் பெல் அடிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு நம்ம இதை 12 மணி நேரம் 12 மணி நேரம் பிரித்து போட போகிறோம். மொத்தம் 24 மணி நேரத்தில் கடிகாரம் எடுத்தோன்னா 12 மணி நேரம் இருக்குங்களா? அப்போது 1 2 3 எக்ஸட்ரா ப்ளஸ் 12. ஓகேங்களா? இதுக்கு ஃபார்முலா நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம். என்ன? N into n plus 1/2. ஒரு 12 மணி நேரத்துக்கு கண்டுபிடிச்சோன்னா அதே ரெண்டால் பெருக்குனா ஆன்சர் வந்துடும். அப்போ என்னோட வேல்யூ என்ன? 12. அப்படியே போடுங்க, 12 இன்ட்டு 12 ப்ளஸ் 1.
டிவைடட் பை 2 அடிச்சோன்னா 6. அப்போது 13, 12 + 1 13, 6 இன்ட்டு 13, 13 5 70, 65ங்களா? 65 ஒரு 13 78. அப்போ 13 6 எவ்வளோ? 78. 12 மணி நேரத்துக்கு 78. ஓகேங்களா? 12 மணி நேரத்திற்கு 78 டைம் ஒலிக்குதுன்னா 24 மணி நேரத்திற்கு இன்னொரு 78. அப்போ 78ம் 78ஐயும் கூட்டினா 8 8 16, 14 15. அப்போ மொத்தமாக ஒரு 156 முறை ஒரு நாளைக்கு 12 மணி நேரத்துக்கு நமக்கு 78 முறைன்னு கிடச்சிச்சு. அப்போ இன்னொரு 12 மணி நேரம் 24 மணி நேரத்துக்கு கூட்டினோன்னா 156 முறை ஒலிக்கும். ஒரு நாளைக்கு 156 முறை ஒலிக்கும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, LCM of two number is 432, HCF is 36, one of the number is 108, then find the other number. இரு எண்களின் மீசிமா 432, மீபோக்கா 36, ஒரு எண் 108, மற்றொரு எண் என்ன? ரொம்ப எளிமையான கேள்வி. ஃபார்முலா என்ன? LCM into HCF equal to X into Y. ஒரு எண்ணை எக்ஸ்னோ இன்னொரு எண்ணை ஒய்னோ எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? பாருங்கள், எல்சிஎம் என்ன கொடுத்துருக்காங்க? 432. ஹெச்சிஎஃப் என்ன கொடுத்துருக்குறாங்க? 36. ஈக்குவல் டு ஒரு நம்பர் என்ன? 108ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒய், ஒரு எண் 108, இன்னொரு எண்ணை தான் கண்டுபிடிக்க போகிறோம் ஒய். இப்போ இந்த 36 எடுத்து அடித்தோன்னா 3 முறை. ஓகேங்களா? 3 36 108. திரும்ப இதை எடுத்து மூணாவது வாய்ப்பாட்டில் அடிச்சோன்னா 1 3 3 பேலன்ஸ் 1, 4 3 12 பேலன்ஸ் 1, 4 3 12. அப்போ ஒய்யோட வேல்யூ எவ்வளோ? 144. இன்னொரு எண்ணோட வேல்யூ என்ன? 144. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 5 கேள்விகளை பார்த்துட்டோம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளை 5 கேள்விகளில் சந்திப்போம். நன்றி.